ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயாவுக்கு தனா வந்து ஃபோன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ மாயா வந்து தனா கிட்ட சொல்கிறாங்க, தனா நான் அப்புறமா பேசுகிறேன் அப்படிங்கும்போதே தனா வந்து சொல்கிறாங்க, நீ ஃபோனை வச்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா மாயா வந்து ஃபோனை வந்து கட் பண்ணாமல் வச்சிருந்தாங்க. அடுத்தங்க லாயர் வந்து ரகுராம் கிட்ட வந்து பேசிட்டு இருக்கவும் ரகுராம் சொல்கிறாங்க, இதுக்கு பிறகு எனக்கும் மாயாவுக்கும் எந்தவித சம்மந்தமும் கிடையாது, நான் வந்து அவளை மகளாக தத்து எடுத்து இருக்கிறத வந்து நீங்கள் ரத்து செய்யணும் அப்படிங்கவும் லாயரும் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ லாயர் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இது நல்லா யோசனை பண்ணிக்கிடுங்க அப்படிங்கும்போது நான் நல்லாவே யோசனை பண்ணி தான் அந்த முடிவுக்கு வந்திருக்கிறேன், என்னோட முடிவில் வந்து எந்தவித மாற்றமும் கிடையாது அப்படின்னு ரகுராம் கோவத்தோட சொல்லவும் இது எல்லாமே தனா கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. கேட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ கதிரும் தனாவும் இது கேட்டுக்கிட்டு கதிர் சொல்கிறாங்க, இது என்னது மாமா இந்த மாதிரிக்கு முடிவு எடுத்திருக்கிறார் அப்படிங்கவும் உடனே தனா வந்து இல்லைங்க அப்பா வந்து தப்பான முடிவு எடுத்திருக்கிறாரு, எதுக்காக இந்த மாதிரிக்கு பண்ணாருன்னு தெரியல, ஆனால் இது நடக்கூடாமல் தடுக்கணும், எல்லா தப்புமே பண்ணுனது நான், ஆனால் வந்து மாயா எந்த தப்பையுமே பண்ணாமல் என்னை காப்பாற்றி இருக்கிறா, அவளை பற்றி புரிஞ்சுக்காம அப்பா இப்படி தப்பான முடிவு எடுத்துட்டாரு, இது எப்படியா தடுத்து தீரணும்னு சொல்லிக்கிட்டு தனா நினைக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா பத்மா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. எப்படியோ இந்த மாயாவை எங்கள் அண்ணன் வந்து தலைமொழிகிட்டாரு, அவருக்கு பொண்ணான்னு தத்தெடுத்தனால தான் நம்மளால் எதுவுமே பண்ண முடியாமல் இருந்தது, இப்போ வந்து அவரே வந்து பொண்ணு இல்லைன்னு சொல்ல போறாரு, அதுக்கப்புறமா இவளை நானும் மருமகள்னு சொல்லிக்கிட்டு அவளை தலை முழுக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பத்மா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா ஜானகி வந்து ரகுராம் கிட்ட சொல்றாங்க, என்னங்க அவசரப்பட்டு முடிவெடுக்காதீங்க, நான் சொல்றது கேளுங்க, மாயா மேலே எந்த தப்புமே இருக்காதுங்க, அப்படியா இருந்தாலும் கதிரையும் தனையாவையும் சேர்த்து வைக்கிறதுக்காக தானே அப்படி பண்ணுனா, நீங்க எதுக்காக அவளை தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கும் போது அவ ஒன்றும் சேர்த்து வைக்கிறதுக்காக பண்ணல, என்கிட்ட இருந்து என் பொண்ணை பிரிக்கிறதுக்காக எல்லாம் பண்ணியிருக்கிறா, இதுக்கு பிறகு ஒரு நிமிஷம் கூட அவளை என் மகளா வந்து இருக்கக்கூடாது, அதுக்காக தான் அந்த முடிவு எடுத்துக்கிறேன், இது நாள் வரைக்கும் அவ என்னென்னமோ தப்பு பண்ணியிருக்கிறா, ஆனாலும் நான் அதெல்லாம் பொறுத்திருந்தேன், ஆனா எப்போ என் பொண்ணு என்கிட்ட இருந்து பிரிக்கணும்னு சொல்லிட்டு இவ முடிவு எடுத்தாலோ இதுக்கு பிறகு இவளுக்கு நான் என்னுடைய பொண்ணுன்னு சொல்லிட்டு அந்த அந்தஸ்தை நான் கொடுக்க போறது கிடையாது, இவளுக்கும் எனக்கும் நம்மளுக்கு எந்த வித சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து தன்னுடைய முடிவு வந்து சொல்லியிருந்தாங்க. இதுல எந்த வித மாற்றமும் கிடையாது, இனி என்ன சொன்னாலும் சரிதான் அப்படின்றவோ இதை கேட்டு ஜானகி வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ கடவுளே, என்னது இவர் இப்படி வந்து பிடிவாதமா இருந்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜானகி வந்து லாயருக்கு ஃபோன் பண்றாங்க. அப்போ லாயர்கிட்ட சொல்றாங்க, இங்க பாருங்க அவர் ஏதோ அவசரப்பட்டு இந்த மாதிரி முடிவெடுத்துட்டாரு, நீங்க உடனே வந்து இதெல்லாம் வந்து ரெடி பண்ணிடாதீங்க, ஒரு நாள் டைம் கொடுங்க அப்படிங்கவும் அப்போ லாயர் சொல்றாங்க, நான் என்னம்மா பண்றதுக்கு, அவர் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு எனக்கு ஃபோன் பண்ணுவார் அப்படிங்கும்போது எப்படியாவது நீங்க சமாளிச்சுக்கிடுங்க, ஆனா மாயா எங்க பொண்ணு, அவ எங்க பொண்ணு இல்லைன்னு எந்த முத முடிவும் எடுத்துடக்கூடாது, அவர் ஏதோ கோவத்துல இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்காரே தவிர மற்றபடி அவருக்கு மாயா மேல நல்ல ஒரு அபிப்பிராயம் உண்டு, அதனால ஒரு நாள் டைம் கொடுங்க, நீங்க உடனே இதுக்குள்ள எல்லாமே வந்து ரெடி பண்ணிடாதீங்க அப்படிங்கவும் நீங்கள் எல்லாமே ரெடி பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா அவர் இப்போ இருக்கிற கோவத்தில் அவர் கையெழுத்து போட்டு கொடுத்துருவாரு, அதுக்கப்புறமா மாயாவும் எங்கள் பொண்ணு இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இதாயிரும், அது நடந்துடக்கூடாது, மாயா எங்கள் பொண்ணு தான், அதில் வந்து எந்த வித மாற்றமும் கிடையாது, அதனால ஒரு நாள் டைம் கொடுங்க அவர் மனசு மாறதுக்கு அப்படின்னு சொல்லவும் லாயரும் வந்து ஜானையை கேட்டுக்கிட்டதுனால அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க.
அடுத்தங்க பார்த்தோம்னா பத்மா வந்து சொல்கிறாங்க, எப்படியோ இந்த மாயா இன்னையிலிருந்து அதாவது எங்கள் அண்ணனோட பொண்ணு இல்லைன்னு முடிவாயிருப்போது, அதுக்கப்புறமா என்ன சீனோட பொண்டாட்டி இல்லைன்னு சொல்லிட்டு அதையும் என் நம்ம பையனை வச்சு முடிவு பண்ணிடலாம், கூடி சீக்கிரமே அவங்க ரெண்டு பேருக்கும் டைவர்ஸ் வாங்கி கொடுத்துட வேண்டியதான் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டு சாரு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ மகாலிங்கம் வந்து சாருவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சாருங்க நடந்ததெல்லாம் சொல்லவோ இது கெட்டதுமே மகாலிங்கமும் ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னம்மா இப்படிலாம் விஷயம் நடந்திருக்கு, நீ என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படிங்கும்போது, இல்லைப்பா இதெல்லாம் இப்போ தான் நடந்துக்கிட்டு இருக்குது, அதனால தான் உங்ககிட்ட ஃபோன் பண்ணி அப்புறமா சொல்லலான்ட்டு இருந்தேன் அப்படிங்கவும் இது கிட்டதுமே மகாலிங்கம் ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. சரி நீ சம்மந்திய மாட்ட கூடு அப்படின்னு சொல்லவும் அப்போ சாரு வந்து பத்மா கிட்ட ஃபோனை கொடுக்குறாங்க. அப்பா தான் பேசுறாரு அப்படின்னு சொல்லும் போது உடனே அவங்க மகாலிங்கம் வந்து பத்மா கிட்ட சொல்றாங்க, என்ன சம்மந்தியம்மா இவ்வளோ பெரிய நல்ல விஷயம் நடந்திருக்குது, ரகுராம் வந்து இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து முடிவெடுத்துட மாட்டார், அவரே இந்த அளவுக்கு முடிவெடுத்திருக்கிறாருன்னா இது எல்லாமே நம்மளுக்கு சாதகமாக தான் அமைஞ்சிருக்கு அப்படிங்கும்போது, ஆமாம் சம்மந்தி இன்னும் நம்மளோட ராஜ்யம் தான் அப்படிங்கவும் இந்த மாயா அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் தான் எல்லாமே நடந்துக்கிட்டு இருந்தது. இந்த மாயாவை கூடிய சீக்கிரத்தில் வீட்டை விட்டு அனுப்பிட்டீங்கன்னா அவ்வளோதான், எல்லா பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வந்துடும் அப்படிங்கும்போது இப்போ தானே ஒன்று ஒன்றா நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு பத்மா வந்து மகாலிங்கத்திட்ட சொல்லி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா தனா வீட்டுக்கு வந்துருந்தாங்க. வீட்டுக்கு வந்ததுமே அப்பா அப்பான்னு சொல்லி கத்தவும் அப்போ ஜானகி மாயாவும் தனாவோட குரல் மாதிரிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வாராங்க. உடனே தனாவை பார்த்ததுமே ஜானகி என்ன தனா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எல்லா விஷயம் தெரிஞ்சுதாம்மா நான் வந்திருக்கிறேன், அப்பா கிட்ட நான் எல்லா விஷயத்தையும் சொல்ல போகிறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து ஜானகி மாயாவும் எவ்வளோ தடுத்து பார்க்குறாங்க. ஆனாலும் தனா வந்து கேட்குற மாதிரிக்கு இல்லை, நான் எல்லா உண்மையும் இன்னைக்கு வந்து அப்பா கிட்ட சொல்ல தான் போகிறேன், இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கிட்ட தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்தும் போது ரகுராம் வந்து தனாவோட குரல் கேட்டு அவங்க வாராங்க. தனாவை பார்த்ததுமே ரகுராம் வந்து கண் கலங்குறாங்க. ஆனாலும் அது வந்து வெளிக்காட்டிக்காம நிற்கும் போது உடனே வந்து தனா வந்து சொல்கிறாங்க ரகுராம் கிட்ட, அப்பா மாயா மேலே எந்த தப்புமே கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லும் போது, இங்கே பாரு இன்னும் மாயாவை பற்றி யாராவது ஒரு வார்த்தை அவளுக்காக சப்போர்ட் பண்ணி பேசுங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், அப்புறமா நான் என்ன நடக்குன்னு தெரியாது, என் பொண்ணை என்கிட்ட இருந்து பிரிச்சவளாச்சு இந்த மாயா அப்படின்னு சொல்லும் போது, அப்பா அவள் ஒன்றும் பிரிக்கலப்பா, நான் கதிர்க்காக தான்ப்பா நான் வந்து வீட்டை விட்டு போகணும், அவளுக்கும் நான் வீட்டை விட்டு போனதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படிங்கும்போது, நீ அந்த போட்டியில் ஜெயிச்சதுக்கு காரணமே கதிரோட ஒன்று சேர்ந்து வாழ்றதுக்காக தானே இவ ஏற்றி விட்டுருக்கிறா, அவ பேச்சை கேட்டுட்டு தானே நீ எல்லாமே ஆடி இருக்கிற, அப்படி மட்டும் இல்லைன்னா கதிரோட நான் என்னைக்கு சேர்த்து வைக்கிறேனோ அன்னைக்கு வரைக்கும் நான் அவங்க கூட வந்து சேர்ந்து இருக்க மாட்டேன்னு தானே நீ என்கிட்ட நீ ப்ராமிஸ் பண்ணுன, ஆனால் இன்னைக்கு என்னன்னா கதிருக்காக என்னையே நீ உதாசீனப்படுத்திட்டு போனேல, இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த மாயா தானே அப்படிங்கும்போது, அதனால வந்து நீ அவளை பத்தி நீ எதை சொன்னாலும் சரிதான் நான் கேட்க மாட்டேன் அப்படிங்கும்போது அப்போ பத்மா சொல்றாங்க, இங்க பாருதானா நீ சின்ன பொண்ணு உனக்கு ஒன்றும் தெரியாது, ஆனா அந்த மாயா வந்து லேஸ்பட்டவ கிடையாது, அவ வந்து எங்க அண்ணனுடைய பொண்ணா இருந்தா தானே அவளுக்கு இந்த சொத்து எல்லாமே அவளுக்கு கிடைக்கும், அதுக்காக தான் இந்த மாதிரிலாம் நாடகமாடி உன்னையும் பிளான் பண்ணி இந்த வீட்டை விட்டு அனுப்பிட்டா அப்படிங்கவும், இங்க பாருங்கத்த மாயாவை பத்தி இந்த மாதிரிக்கு அபாண்டமா பழி சுமத்தாதீங்க, அப்பா நான் உங்ககிட்ட தான்ப்பா பேச வந்திருக்கிறேன், நான் சொல்றதை கேளுங்கப்பா அப்படிங்கும்போது நீ எதுவும் பேச வேண்டாம், நான் கேட்க போறது இல்லை அப்படிங்கிறாங்க. உடனே தனா சொல்றாங்க, அப்படியாப்பா என்கிட்ட நீங்க பேச மாட்டீங்களான்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா நான் யாருக்கிட்ட நான் பேச விரும்பல அப்படின்னு சொல்லவும் அப்ப பத்மாவும் சொல்றாங்க, அதுதான் அண்ணனே பேச மாட்டேன்னு சொல்லிட்டார்ல, நீங்க இருந்து கிளம்பு, அவளுக்காக சப்போர்ட் பண்ணி பேச வேண்டாம் அப்படின்னு பத்மா சொல்லவும் உடனே தனா வந்து கோபத்தில் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்கிட்ட நீங்கள் பேச மாட்டீங்களா, அதுக்கப்புறம் நான் எதுக்காக இருக்கணும், என் கதையை நான் முடிச்சுக்கிடுது அப்படின்னு சொல்லிட்டு தனா பார்த்தோம்னா அவங்களுடைய கதையை முடிக்கிறதுக்காக போகிறாங்க. இதை பார்த்துட்டு குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ தனா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. அதாவது எப்படியாவது தனாவை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் கிட்ட எப்படியாவது மாயா பற்றி சொல்லணும் அப்படின்னு தனா இந்த அளவுக்கு அவங்க முடிவு எடுத்துருந்தாங்க. அடுத்ததான் என்ன நடக்க போகுது, தனா சொல்றத ரகுராம் வந்து கேட்பாங்களா? அப்படி கேட்டதுக்கு அப்புறமா மாயா பத்தின எல்லாமே வந்து நம்ம பார்த்தது எல்லாமே பொய் அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து தெரிஞ்சுக்கிடுவாங்களா? அப்புறமா வந்து மாயாவை தன்னுடைய பொண்ணா வந்து ரகுராம் ஏத்துப்பாங்களா? என்ன மாதிரி கொண்டு போறான் பார்க்கலாம்.